Hi friends, Mahanadi serial அடுத்தடுத்த எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோ தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம விஜய்க்கு நர்மதா பெரிய மனுஷன் ஆயிட்டாங்க அப்படின்ற விஷயம் தெரிஞ்சு ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுறாரு. அத்தையை இந்த சீரை பண்ணி நம்ம அசத்தணும் அப்படிங்கிற மாதிரி மைண்ட் செட் பண்ணுறாரு. ஆனால் விஜய்க்கு தெரியலை, எவ்வளோ பெரிய சீர் பண்ணாலும் காசு பணம் நகை இதுக்கெல்லாம் மசிய மாட்டாங்க சாரதா அப்படிங்கிறது. ஆனாலும் விஜய் இந்த விஷயத்தை கண்டிப்பாக நம்ம அவங்கள இம்ப்ரெஸ் பண்ணணும் அப்படின்னு முடிவு பண்ணி நிறைய ட்ரெஸ்ஸு, அதாவது ரொம்ப காஸ்ட்லியான ட்ரெஸ்ஸஸ்ஸு, ஜுவல்ஸு இதெல்லாத்தையும் வாங்கிக்கிட்டு தாத்தா பாட்டிக்கிட்ட போய் விஷயத்த சொல்கிறாங்க. தாத்தா பாட்டி, உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? நம்ம வாண்டு இருக்கால்ல நர்மதா, அவள் பெரிய மனுஷி ஆயிட்டாலாமா அப்படின்றாங்க. இதை கேட்ட உடனே பயங்கர சந்தோஷம் அவங்களுக்கு. அதுக்கு நீ ஏன்பா வெக்கப்படுற அப்படின்றாங்க. ஒன்றும் இல்லை தாத்தா, சொல்கிறதுக்கு ஒரு மாதிரி வெக்கமாக இருந்துச்சு அப்படின்னு சிரிக்கிறாரு. அதுக்கப்புறம் சரி போய் பாத்தியா, பேசுனியா, உன்னை அலோவ் பண்ணாங்களா அப்படின்றாரு. இல்லை தாத்தா, உங்களுக்கு தெரியாததா, என்னை அலோவ் பண்ணலை, நீங்கள் வந்தீங்கன்னா உங்கள் அப்படியே உங்கள் பின்னாடியே வந்து இது எல்லாத்தையும் நான் அவங்களுக்கு ப்ரெசென்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்படுறேன்றாங்க. தாய் மாமா சீர் மாதிரி பண்ணணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்றாங்க. அதுக்கு தான் குமரன் இருக்கானேப்பா, நீ பண்ணாலும் ஏற்றுக்க மாட்டாங்க, சபையில் அவமானப்படுத்திட போகிறாங்க அப்படின்னு. எனக்கு தெரிஞ்சு இந்த விஷயத்தில் அவமானப்படுத்த மாட்டாங்கன்னு தோணுது அப்படின்னு நம்ம விஜய் சொல்லிகிட்டே இருக்கும்போது சரியாக சொன்னீங்க அப்படின்ட்டு நம்ம காவேரி வராங்க. வாமா காவேரி, எப்படி இருக்க அப்படின்னு விஜய், அதாவது பாட்டி தாத்தா ரெண்டு பேரையும் ஓடி வந்து காவேரி கட்டி பிடிச்சிக்கிறாங்க. ரொம்ப சந்தோஷமாக வந்து அந்த மொமெண்ட்டை என்ஜாய் பண்ணுறாங்க. இப்போ நம்ம காவேரி சொல்கிறாங்க, அவர் சொன்ன மாதிரி கண்டிப்பாக சபையிலலாம் என் அம்மா அவமானப்படுத்த மாட்டாங்க அப்படின்னு. சரிம்மா, நீங்கள் வந்திருக்கிறது உங்கள் அம்மாவுக்கு தெரியுமா அப்படின்றாங்க. அப்பளக்கட்டு டெலிவரி கொடுக்க போகிறேன்னு சொல்லிட்டு தான் வந்திருக்கேன் தாத்தா, தேட மாட்டாங்க, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிம்மா, இப்போ என்ன பண்ண போகிறீங்க இந்த விஷயத்தில் அப்படின்றாங்க. ஒன்றும் இல்லை, நீங்கள் இந்த மாதிரிலாம் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிற விஷயம் எனக்கு தெரியும் அப்படின்ட்டு. எப்படி தெரியும், நான் பண்ணது நீ என்ன மறைஞ்சிருந்தா பார்த்த அப்படின்னு விஜய் கலாய்ச்சிக்கிட்டு இருக்காங்க. இந்த லொல்லு தானே உங்ககிட்ட வேண்டாங்கிறது. நான் வந்து மாமி கிட்ட பேச்சுவாக்கு உங்களை பற்றி விசாரித்தேன், நீங்கள் நர்மதாவுக்கு ஏதோ கிஃப்ட் பண்ணுறதுக்காக கடையில் ஏதோ வாங்க போயிருக்கீங்கன்னு சொன்னாங்க. நீங்கள் சும்மா கிஃப்ட் பண்ணாலே பெருசாக பண்ணுவீங்க, இது உங்கள் மச்சினிச்சு வேற இல்லை, கண்டிப்பாக நிறைய பர்ச்சேஸ் பண்ணியிருப்பீங்கன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு காமிங்க நான் பார்க்குறேன்னு. பார்த்தீங்களா, எனக்கு கூட நீங்கள் இந்த அளவுக்கு செலக்ட் பண்ணதில்லை, வாங்கி கொடுத்ததில்லை அப்படின்னு. என்ன இருந்தாலும் நர்மதா கொஞ்சம் ஸ்பெஷல் இல்லையா அப்படின்ட்டு விஜய் பயங்கரமாக சந்தோஷமாக பேசிக்கிட்டு இருக்காங்க. ஒருவேளை அவங்க ஏதாவது அம்மா வந்து சபையில் ஏதாவது பேசிட்டாங்கன்னா அப்படின்ட்டு, இப்போ நீ தானே சொன்ன பேச மாட்டாங்கன்னு, ஏன் இந்த மாதிரி பேசுகிற அப்படின்றாரு நம்ம விஜய். அப்போ காவேரி இருந்துட்டு பேசினாலும் நீங்கள் எதுவும் தப்பாக நினச்சிக்காதீங்க அப்படின்ட்டு. தப்பாக நினச்சிக்கிறதா இருந்தால் இந்த விஷயத்தை நான் செய்யவே மாட்டேன், தயக்கமாக இருந்திருக்கும்ல, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நர்மதாக்காக நான் என்னன்னாலும் தாங்கிக்க தயாராக இருக்கேன். என்னை பொறுத்த வரைக்கும் யமுனாவும் கோதாவரியும் எப்படியோ அதே மாதிரி தான் நர்மதாவும் அப்படின்றாங்க. நீங்கள் ஏன் எப்போ பார்த்தாலும் கோதாவரிங்கிறீங்க, அவங்க பேர் கங்கா தெரியாதா அப்படின்னு. தெரியும், சும்மா அப்படின்றாரு. சரி, நம்ம ரெண்டு பேருமே இதை ப்ரெசென்ட் பண்ணலாம் அப்படின்றாங்க. ஏன் அப்படி சொல்கிற, உங்கள் அம்மா எதுவும் சொல்ல மாட்டாங்களா அப்படின்றாங்க தாத்தாவுமே. அவங்க ஏதாவது சொல்லுவாங்க தான், அட்லீஸ்ட் என் முகத்துக்காகவாவது, நான் வருத்தப்படாது படக்கூடாது அப்படிங்கிறதுக்காகவாவது கொஞ்சம் பொறுமையாக இருப்பாங்க. நானும் விஜயுமே சேர்ந்து இதை ப்ரெசென்ட் பண்ணுறோம், அதுவும் ஸ்டேஜில் அப்படின்றாங்க. இல்லை நம்ம ஊரையே கூப்பிட்டு பெருசாக கிராண்டாக இதை செலிப்ரேட் பண்ணணும், கூட்டிகிட்டு போகணும் இந்த சீர் எடுத்துக்கிட்டு அப்படின்றாங்க. அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், தேவையில்லாத ஒரு பிரச்சனையை வளர்க்க வேண்டாம், நான் சொல்கிற மாதிரி செய்யலாம் அப்படின்ட்டு. இப்போது ஃபங்க்ஷனுக்கான ஏற்பாடுகள் எல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு. சின்னதாக ஒரு மண்டபம் புக் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு நம்ம சாரதா கேட்குறாங்க குமரன் கிட்ட. எல்லா நல்லது கெட்டதுலேயும் குமரனோட பங்கு இருக்கணும், குமரன் சொல்கிறது தான் நடக்கணும் அப்படின்னு நம்ம கங்கா முன்னாடியே குமரனுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறது நம்ம கங்காவுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதனால் இந்த வீட்டோட மூத்த மருமகனா நீங்கள் தான் எல்லாத்தையும் முன்ன நின்று பண்ணணும், இதுக்கு எவ்வளோ செலவானாலும் பரவாயில்லை அப்படின்னு கங்கா சொல்லியிருக்காங்க. ஆனால் விஜய் இருந்திருந்தா இந்த இடத்துல எனக்கு வேல்யூவே இருந்திருக்காது இல்லை அப்படின்ட்டு. நீங்கள் ஏன் அதெல்லாம் யோசிக்கிறீங்க அப்படின்றாங்க கங்கா. இப்போது நம்ம விஜய் இதெல்லாம் வாங்கியிருக்காரு அப்படிங்கிற விஷயம் காவேரிக்கு மட்டும்தான் தெரியும், வேறு யாருக்கும் தெரியாது. ஸோ ஃபங்க்ஷனில் அவங்கவுங்க அவங்களோட ப்ரெசன்டேஷனை எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. நம்ம விஜய் வரும்போது காவேரி பக்கத்துலேயே போய் நிற்கிறாங்க. இந்த நர்மதா இது அக்காவோட கிஃப்ட் அப்படின்னு சொல்லி சில ஜுவல் பாக்ஸு அப்புறம் ஒரு தட்டு அதெல்லாம் கொடுத்து நிறைய ட்ரெஸ்ஸஸ்லாம் இருக்குது, அதெல்லாம் கொடுக்குறாங்க. கொடுக்கும்போது ஃபஸ்ட்டு நர்மதா பயங்கரமாக சிரிக்கிறாங்க சந்தோஷமாக. விஜய் பக்கத்தில் போய் கட்டி பிடிச்சிக்கலான்னு போகிறாங்க. உடனே சாரதா இருந்துட்டு கையை பிடிச்சி இழுத்து நிற்க வச்சிடுறாங்க. நிறைய டிஸ்டன்ஸும் மெயின்டைன் பண்ணுறாங்க. இப்போ என்ன இதை வாங்கிக்கணும் அவ்வளவுதானே அப்படின்னு சொல்லிட்டு நர்மதா வாங்கிக்கோ அப்படின்றாங்க. அவளால் வாங்க முடியாதுமா, இந்தாம்மா என் சார்பில் வாங்கிக்கோ அப்படின்னு கொடுக்குறாங்க. சரி சபையில் அவமானப்படுத்த வேண்டாங்கிறதுக்காக அப்படின்னு மனசில் நினச்சிக்கிட்டு வாங்கி பக்கமாக வச்சுக்கிறாங்க. அது ரொம்ப காஸ்ட்லியானதுமா, உன் பாட்டுக்கு எடுத்து வைக்கிற அப்படின்னு. என்ன சொல்லி காட்டுறியா அப்படின்றாங்க சாரதா. உடனே நம்ம காவேரிக்கு கொஞ்சம் கஷ்டமாகுது. சரி வாங்க போகலாம் அப்படின்ட்டு ஃபோட்டோ எடுத்துக்கோங்கன்னு கூட ஒரு வார்த்தை சொல்லலையே அப்படின்னு காவேரி மனசில் நினைக்கிறாங்க. விஜய் இருந்துட்டு ஃபோட்டோ எடுத்துக்கலாமா நர்மதா கூட அப்படின்றாங்க. இல்லை இன்னும் க்யூவில் நிற்கிறாங்க, அவங்கெல்லாம் வந்து போகட்டும் அதுக்கப்புறம் பார்க்கலாம் அப்படின்ட்டு நர்மதா முகத்தில் அடிச்ச மாதிரி, அதாவது சாரதா வந்து முகத்தில் அடிச்ச மாதிரி பேசிடுறாங்க. நர்மதாவுக்கு ஆசையாக இருக்குது விஜய் கூடயும் காவேரி கூடயும் ஃபோட்டோ எடுத்துக்கணும்னு. மாமா ப்ளீஸ்மா, அக்கா மாமா கூட ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிறேனே அப்படின்னு கேட்குறாங்க. சரி ஓகே அப்படின்ட்டு நர்மதாவுக்காக அமைதியாக நிற்கிறாங்க. சபையில் எதுவும் பேசக்கூடாதுன்ற ஒரே ஒரு கான்செப்டில் தான் இப்போ எல்லாரும் நின்று கும்பலாக ஃபோட்டோ எடுக்கும்போது அவங்க ஃபேமிலியில் இருக்கிற எல்லாரும் இருக்கணும்னு விஜய் ஆசைப்படுறாரு. ஆனால் விஜய் பில்டப் பண்ணுறாரு, அவர் நிறைய நகையெல்லாம் வாங்கிட்டு வந்து சீன் போடுறாரு அப்படின்னு நினச்சிக்கிட்டு கங்காவாக இருக்கட்டும் நம்ம யமுனாவாக இருக்கட்டும் வரமாட்டேங்கிறாங்க. நிவின் கூட நிறைய ப்ரெசென்ட் பண்ணியிருக்காரு, பட் இந்த அளவுக்கு இல்லை அப்படிங்கிறதுனால அவர் பணக்கார புத்தியை காமிக்கிறாருங்கிற மாதிரி தான் எல்லாருமே நினைக்கிறாங்க. குறிப்பாக நம்ம சாரதா அவரோட புத்தி அவரை விட்டு போகவே போகாது, பணம் இருக்கிற திமிரில் தானே இதெல்லாம் பண்ணிட்டுருக்காரு அப்படின்னும், என்னதான் இருந்தாலும் தாய்மாமன் சீரை வந்து அவர் பண்ணுறதை நான் ஏற்றுக்க முடியாது அப்படின்னு அவங்களுக்கு உள்ளுக்குள்ளே தோணிக்கிட்டே தான் இருக்குது. கங்கா முகம் வாடி போயிடுது, நம்ம இந்த அளவுக்கு பண்ணலையே பண்ண முடியலையே அப்படின்னு சொல்லி நம்ம சாரதா பேசுகிறாங்க. இங்கே பாரு, நீயும் குமரனும் பண்ணுறது ஒரே ஒரு பொட்டு தங்கமாக இருந்தாலும் கூட எனக்கு அதுதான் பெருசு, உனக்கு தெரியாதா, நான் உன்னையும் இந்த குமரனையும் தான் இந்த வீட்டோட மூத்த பிள்ளையாவும் மருமகனாகவும் நினைக்கிறேன்னு உனக்கு தெரியாதா? நீங்கள் உங்களுக்கு அப்புறம் தான் எல்லாமே, நீங்கள் வருத்தப்படாதீங்க, நீ ஏன் முகத்தை டல்லாக வச்சுக்கிட்டு இருக்க, வா ஸ்டேஜுக்கு அப்படின்னு கூட்டிகிட்டு போய் ரொம்ப சந்தோஷமாக எல்லாருக்கூடயுமே பேசுகிறாங்க. ஆனால் விஜய் கிட்ட ஒரு வார்த்தை வாங்க சாப்பிடுங்கன்னு ஒரு வார்த்தை கூட சொல்கிறதில்ல. காவேரி போயிட்டு சாரதா கிட்ட சொல்கிறாங்க, அம்மா அவர் நிறைய சேஞ்ச் ஆகிட்டாருமா, எனக்காக ஒரு வார்த்தை சாப்பிட்டுட்டு போங்கன்னு சொல்லுமா ப்ளீஸ்மா அப்படின்றாங்க. என்ன உன் அம்மா கிட்ட போய் ஏதோ ஓதிக்கிட்டு இருந்த அப்படின்னு விஜய் கேட்குறாரு. ஒன்றும் இல்லையே அப்படின்றாங்க. சாரதா வந்து காவேரி சொல்லும்போது கூட பெருசாக ரியாக்ட் பண்ணல, அவங்க பாட்டுக்கு தான் இருக்காங்க. நான் ஏதாவது சொல்லிட போகிறேன், இப்போதைக்கு என்கிட்ட இதை பற்றி எதுவும் பேசாத போ அப்படின்னு சொல்லிடுறாங்க. இப்போது நம்ம விஜய் வந்து சாப்பிடலாமா அப்படின்றாங்க. இல்லைங்க வேண்டாம் எனக்கு பசிக்கல அப்படின்னு சொல்லுவோம். சரி நான் போய் சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வேக வேகமாக போகிறாங்க. ஆனால் சாரதாவுக்கு சுத்தமாக பிடிக்கல இந்த இடத்துலலாம் விஜய் இருக்கிறது, அவர் பண்ணுறது, எல்லாருக்கூடயும் மிங்கிள் ஆகுறது. அதனால சாப்பிட உட்காந்துட்டார் போல இருக்கு, ஏதாவது ஒன்று சொல்லி அனுப்பிடணும் இங்கேருந்து அப்படின்னு போனால் அவரும் விழுந்து விழுந்து எல்லாரையும் வந்தவங்களெல்லாம் சாப்பிடுங்க சாப்பிடுங்கன்னு கவனிச்சுக்கிட்டு இருக்காரு. இதை பார்த்து காவேரிக்கு சந்தோஷமா இருக்கு. சாரதாவோட மனசுமே மாறுது. எப்படி சீன் போட்டுக்கிட்டு கெத்தாக இருந்தவர் இங்கே நம்ம குடும்பத்துக்கு மேலே அக்கறை இருக்க போகுதானே, காவேரி வேணுங்கிறதுனால தானே நம்ம மனசை மாற்றணுங்கிறதுக்காக இதெல்லாம் செய்கிறாங்க அப்படின்னு ஒரு பாயிண்டில் யோசித்தாலும் இன்னொரு பாயிண்டில் அவங்களுக்கு தான் நம்மளை பிடிக்கலல்ல, நம்ம ஏன் அவங்க கண்ணு முன்னாடி இருந்து அவங்கள கஷ்டப்படுத்தணும்னு யோசித்து விலகி இருந்தாலாச்சும் நம்ம மனசு மாறும், ஏன் இந்த பையன் இப்படி யோசிக்க மாட்டேங்கிறாரு அப்படின்ட்டு உள்ளுக்குள்ளேயே வருத்தப்படுறாங்க. ஏதாவது பேசினா காவேரி கஷ்டமாக இருக்கும். காவேரி முடிவு பண்ணிட்டா விஜய் வெண்ணிலா விஷயத்தில் ஏதாவது ஒரு முடிவு எடுத்தால் அவர் கூட போய் வாழணும் அப்படின்னு. அவங்க எப்படியோ இருந்துட்டு போகிறாங்க, நமக்கு பிடிக்கலன்னா நம்ம விலகிக்க வேண்டியது தான், பிள்ளைங்களோட வாழ்க்கையில் எப்போவுமே நம்ம குறுக்க இருக்கக்கூடாது அப்படின்ட்டு சாரதா எதுவுமே பேசாமல் போயிடுறாங்க. அதுக்கப்புறம் காவேரி முகம் ஆட்டமாக இருக்கிறத பார்த்துட்டு நம்ம நர்மதா இருந்துட்டு மாமா அப்படின்னு சொல்லி விஜயை கூப்பிடுறாங்க. மாமா எனக்கு பசிக்குது சாப்பிடலாமா அப்படின்ட்டு. இப்போ என்ன அவசரம், இரு எல்லாரும் நிற்கிறாங்கல்ல ஃபோட்டோ எடுக்கலாம் அப்படின்னு நம்ம சாரதா சொல்ல, இல்லைம்மா எனக்கு பசிக்குது, நான் காவேரி அக்கா கூடயும் விஜய் மாமா கூடயும் சாப்பிட போகிறேன் அப்படின்ட்டு போகிறாங்க. இதை பார்த்துட்டு நம்ம கங்காவுக்கும் யமுனாவுக்கும் பயங்கரமாக கோவம் வருது. என்ன இருந்தாலும் காவேரியை தானே அவள் பெருசாக நினைக்கிறா அப்படிங்கிற மாதிரி. இதுக்கப்புறம் என்னெல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.